உடனுக்குடன் நேரலை செய்திகளை பார்த்து வருகிறோம். மதுரை ஊத்துக்குளி கிராமத்தில் பள்ளி நேரங்களில் போதிய அளவில் பேருந்துகள் இயக்காததால் பேருந்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான செய்திகளையும் காட்சிகளையும் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் அக்னீஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். உடன் பேசலாம். அக்னீஸ்வரன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே ஊத்துக்குளி கிராமத்தில் பேருந்து வராததால் மாணவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக காலை 8:10க்கு வர வேண்டிய பேருந்து கடந்த சில தினங்களாக வராத நிலையில் இன்று காலை 8 மணி முதல் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பேருந்து நிலையத்தில் ஊருக்குள் காத்திருந்த அவலம் ஏற்பட்டது. இதுகுறித்து கிளை மேலாளரிடம் கேட்டபோது பேருந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டுள்ளது என்று தகவலை கூறினார்கள். ஆனால் நாம் அங்கு சென்றபோது 9 மணி வரை பேருந்து வராததால் மாணவர்கள் பல்வேறு வாகனங்கள் மற்றும் ஆட்டோக்களில் சென்றனர் பள்ளிகளுக்கு. மேலும் பேருந்து 9 மணிக்கு தாமதமாக வந்த நிலையில் கிராம மக்கள் பேருந்தை சிறைபிடித்து வைத்தனர். இதுகுறித்து இந்த பகுதி பொதுமக்கள் கூறுகையில், தினசரி இதுபோன்று இந்த பேருந்து வராத நிலை ஏற்பட்டுள்ளது. மதுரை டிப்போவில் இந்த பேருந்து இருந்தபோது தொடர்ச்சியாக காலை ரெகுலராக வந்து கொண்டிருந்தது. சோழவந்தான் பணிமனைக்கு மாறிய பின்பு இந்த பேருந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு வராத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு பேக்குகளை கொண்டு சுமந்து கொண்டு பள்ளிக்கு செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டு உள்ளது. மேலும் இங்கு வரும் தனியார் பள்ளி வாகனங்கள் மாணவர்களை குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து ஏற்றிச் செல்வதால் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் கடும் மன அழுத்தத்திற்கு ஆளாவதாக கூறுகின்றனர். சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு பள்ளிகளில் கல்வி பயின்று வரும் நிலையில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பேருந்து நிலையத்தில் காலை 8 மணி முதல் 9 மணி வரை காத்திருந்த அவலம் ஏற்பட்டது. கல்வித்துறையில் பல்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வரும் நிலையில் கிராம பகுதிகளுக்கு அனுப்ப வேண்டிய பேருந்துகளை முறையாக அனுப்பாததால் சோழவந்தான் பகுதியின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் காலதாமதமாக செல்வதாக பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் தொடர்ச்சியாக புகார் தெரிவிக்கின்றனர். அரசு இதுபோன்ற நடவடிக்கை முறையாக எடுக்க வேண்டும். அதுவரை பேருந்தை நாங்கள் விடமாட்டோம், அதிகாரிகள் வருவரை பேருந்தை விடமாட்டோம் என கிராம பொதுமக்கள் பேருந்தை சிறைப்பிடித்து வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அக்னீஸ்வரன்.